இந்த காணொளியில நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் என்ன அப்படின்னா, இரண்டு தனி நபர்களுக்கு இடையிலே நடந்த ஒரு கருத்து வேறுபாடுன்றது இன்றைக்கு ஈழத்தமிழர்களிடையேயும் அதே மாதிரியாக புலம்பெயர்ந்த தமிழர்களிடையேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில அவர்கள் பற்றி தவறாக சித்தரிக்கக்கூடிய விதத்துல சில கருத்துகள் மாறி மாறி பரிமாறப்பட்டிருக்கிறதோ என்கின்ற மாதிரியாக எண்ணக்கூடியதாக ஒரு விடயம் ஒரு நடந்தேறி இருக்கின்றது. குறிப்பாக அந்த இரண்டு நபர்களும் தங்களுக்கு இடையிலே தனிப்பட்ட ரீதியாக அவற்றை அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தால் இவ்வளவுத்துக்கு அது பேசுபொருளாக இருக்குமா என்றால் இல்லை. இதனை வந்து அவர்கள் தங்களினுடைய சமூக ஊடக பக்கத்தினூடாக அதை பொது வழியிலேயே அவர்கள் பதிவேற்றியிருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது அந்த ஒரு விடயம் என்றது வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த ஒரு காணொலியை எனக்குமே சிலர் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ரீதியாக அனுப்பி வைத்திருந்தீர்கள். இதை பற்றி கதைத்து நீங்கள் பதிவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில தான் இந்த ஒரு விடயம் பற்றி நான் கதைக்கலாம் அப்படின்னு நினைத்து நினைக்கின்றேன். அந்த வகையிலே புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து பார்க்கக்கூடியவர்களும் இந்த காணொலியை முழுவதுமாக பார்த்து உங்களினுடைய எண்ண கருத்து என்ன என்னன்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஆஹ் நீங்கள் எங்கிருந்து பார்க்கின்றீர்கள் என்றதை வந்து நீங்கள் அருகிலே போட்டுக்கொள்ளுங்கள். அப்பதான் எனக்கு தெரியும் நீங்கள் ஈழத்திலே எங்கே இருக்கிறீர்கள் அல்லது வெளிநாட்டிலே இருந்து நீங்கள் எங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது என்றதை வந்து என்னால் வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில என்ன விடயம் என்றதை இந்த காணொலியில நாங்கள் முழுவதுமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பா இந்த மாதிரியான காணொளிகள் என்றது வந்து நான் வழமையாக செய்வது கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஒரு செய்தியை பற்றி நாட்டிலே நடந்தேறிய அல்லது வேறு வேறு இடங்களிலே நடந்தேறிய மிக முக்கியமான சில விடயங்களை பற்றியும் விழிப்புணர்வு சார்ந்தும் நான் பதிவேற்றுவது வழக்கம். இந்த ஒரு விடயத்தை வந்து எனக்கு அனுப்பி வைத்திருந்த பொழுது நானும் அதனை சென்று அந்த காணொலியை பார்த்த வேளையில சரி இந்த விடயத்தை பற்றி நான் என்னுடைய கருத்துக்கள் சிலவற்றையும் பதிவேற்றலாம் என்று எண்ணி இருந்தேன். அது என்ன விடயம், ஏன் அடியும் தெரியாமல் நுனியும் தெரியாமல் எங்களை வந்து மீண்டும் மீண்டுமாக யோசிக்க வைக்கின்றீர்கள், நேரடியாக விடயத்துக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நான் அதை பற்றி பேசுறதுக்கு முதல் நீங்கள் இந்த காணொலியை பார்த்தால்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், உங்களுடைய எண்ண கருத்துக்களும் வந்து இங்கே தெளிவாக இருக்கும். ஆகவே இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். அதன் பின்னராக நான் மீண்டுமாக என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன்.
தப்பி ஓடின தமிழாக்கள் திருப்பி நாட்டுக்கு வந்தா அங்க கோமாவில இருந்து போட்டு வந்த மாதிரி ஒரு பில்டப் ஒன்று எடுப்பாங்க இங்க நாட்டுல. ஆ சொல்லுங்க, இது இளநியா? இது எங்க கூழாமரத்துல இருந்து பறிச்சீங்களோ? இது சர்வத்தா? இது என்ன தென்னை மரத்துல இருந்து பறிச்சீங்களோ? தப்பி ஓடின தமிழாக்கள் ஏன் இந்த மாதிரி பில்டப் எடுக்கீங்க? ஆ இனி அங்க கோமாவில இருந்தீங்க வெளிநாட்டுல போய் இல்ல தானே? இளநீ எங்க பறிப்பாங்க? தென்னை மரத்துல இளநீ பறிப்பாங்க.
ஆ? தமிழாக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்ல போகிற விடயம் எனக்கு தெரியும், ஈழத்தில் உள்ள எந்த சொந்தங்களுக்கு கோபம் பெறும் என்று. ஆனால் இந்த தம்பி ஏன் இப்படி கதைக்குது எனக்கு தெரியல. இந்த தம்பிக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டியது என்ற அவசியம், ஏன்னா என்ற வேலையே அதுதான். ஸோ மனதை புண்படுத்தாமல் தைரியமாக வச்சுக்கொண்டு நான் சொல்ல போகிற கதையை மட்டும் கேளுங்க. அதாவது நான் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னே இலங்கையிலேருந்து இங்கே வந்தேன்னா, உண்மையாக வந்த நா வந்த நாள்லேருந்து இன்று வரையும் வருத்தம் தான். மூக்கடைப்பு, தடிமன், சளி, அது இது குடும்பத்துக்கே வருத்தம். அது என்னென்னு தெரியல, கொஞ்சம் காலத்தால் மாறிடும். ரெண்டாலும் என்னால் வீடியோக்கள் போடல இப்போ, அதனால் நான் பெருசாக வீடியோக்கள் போடுறதுக்கு விட்டுட்டு இருக்கேன். ரெண்டாலும் இதை கேட்ட உடனே கொதிச்சுது, அதற்காகத்தான் இந்த வீடியோ. தப்பியோடிய தமிழாக்கள், ஐயா பாவி, உன்னில் ஒரு குறையும் இல்லையா பூ, நீ எப்படியாவது கதைச்சிட்டு போ, அது வேறு விஷயம். என்ன சில பேர் லைக்குக்காகவும் அதை வீடியோ ஃபேமஸ் ஆகிறதுக்காக கதைக்கிறது அதில் ஓகே. ஆனால் உலக அதாவது ஈழத்தமிழர்களில் ஒரு பழக்கம் இருக்குது. எப்படி என்றால், ஒருவர் நாட்டுக்காக போராட போனார், ஒருவர் நாட்டுக்காக வெளிநாடு போனார். ஸோ அப்படியான நிலைமை தான் அப்போ கணிப்பிட்டு செய்தார்கள். அது உண்மை. மூத்த புள்ள ஒரு மூத்த புள்ள வெளிநாடு போம், அதில் அடுத்த புள்ள போராட போம். ஸோ அப்படி நாங்கள் ஒன்றாக இருந்தபடியாகத்தான் இன்றைக்கும் இன்றைக்கும் அங்கே ஈழத்தமிழர்கள் மிச்சம் இருக்கிறார்கள். அதில் கொஞ்சம் பேரில் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஏன் அந்த வாழ்க்கையில வெளிநாட்டு பணம் இல்லாமல் உங்கள் வாழ முடியாதுன்றதை நான் வந்து பார்த்தேன். அதாவது உங்கள் உழைச்சி நீங்கள் ஒன்றுமே செய்யலாது, அது எனக்கு வடிவாக தெரியும், அப்படியே பார்த்தேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் உங்கையும் உழைப்பிருக்கு, வெளிநாட்டிலிருந்து வாரவர்களால் உழைப்பிருக்கு. ஸோ அவர்களை நீங்கள் அவமானப்படுத்துவீங்களா இருந்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உங்களை கோவப்படுவார்கள் என்றுதான் என்ற தாழ்மையான வேண்டுகோள். அதாவது சிம்பிளாக நான் சொல்ல போகிற விடயம் சிம்பிளாக சொல்கிறேன், ஆனால் ப்ளீஸ் மனதை தனியாக வச்சுருக்கோம், அதாவது கோவிக்காதீங்க. அதாவது உங்கள் இருக்கிற நீங்கள் பரம்பரை சொத்துகளோட வாழ்றீங்க. நீங்கள் ஒரு சொத்தை உருவாக்கியல, உங்கள்ட காசில் நீங்கள் ஒரு சொத்தும் வாங்கியல. ஆனால் புலம்பெயர்ந்து அதாவது தப்பியோடி அங்கே இருந்து உழைச்சி பணத்தை கொண்டு வந்து தான் உங்கள் பில்டிங்கை கட்டுறாங்க, உங்கள் மாட்டு பண்ணையை வச்சுக்காங்க, ஆட்டு பண்ணையை, கோழி பண்ணை, என்ன பண்ணி அங்கே வச்சு இல்லாட்டி என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்க. எங்கே ஒரு பெரிய பண்ணை வச்சுருக்கிற ஆளை போய் கேளுங்க, நீ எங்கே எங்கேருந்து இந்த பணத்தை கொண்டு வந்து நீ இலங்கையில் இல்லை. அது புரிந்து கொள்ள வேணும். அப்போ அப்போ நாங்கள் செய்ததில் ரெண்டும் நியாயமான விடயம். ஒன்று யுத்தத்துக்கு போனது, ஒன்று உழைக்க போனது. ஸோ அப்படி ரெண்டும் போனபடியாகத்தான் இன்றைக்கு உங்கள் ஈழத்தமிழர்களாகிய நீங்களும் நாங்களும் ஒற்றுமையாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய இருக்கு. எல்லாரும் உங்கே கிடந்துட்டமா இருந்தா தப்பி ஓடியது கேவலமான வார்த்தை. உண்மையாக சொல்றேன், யுத்தத்துக்காக ஓடியன்னு சொன்னால் ஓரளவுக்கு பரவாயில்லை, ஆனால் தப்பி ஓடியன்றது கேவலமான வார்த்தை. அதாவது நாங்கள் பணம் கொண்டு வந்து தான் உங்க உழைக்கவோ இல்லாட்டி பிழைக்கவோ கூடியதாக இருக்கு. ஒரு பில்டிங் உங்க இருந்து நீங்க ஒரு இடம் கட்டினே இல்லை, எல்லாரும் வச்சிருக்கிற எல்லாம் பரம்பரை சொத்து. தயவு செய்து கோவிக்கக்கூடாது, உண்மையை தான் சொல்லுவேன். நீங்க அப்படியே தான் இருக்கிறீங்க, அதே சொத்தை அப்படியே வச்சிருக்கிறீங்க. அதை நீங்க மாற்றி அமைக்கவோ அதுக்கு உள்ள அந்த அந்த அதுக்கு உள்ள விடயங்களை நீங்கள் எதை செய்யவோ உங்களுக்கு பணமும் இல்லை, முயற்சியும் இல்லை. ஸோ அப்படி கொஞ்சம் நிலைமையில் இருந்தோண்டு புலம்பெயர்ந்த தமிழர்களை தப்பி ஓடின்னு சொல்றது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விடயம். இன்னும் புலம்பெயர்ந்த தமிழர்களால் உங்க வாழ்க்கை உண்டு, இன்னும் நீங்களும் புலம்பெயரத்தான் உங்க இருக்கிறவர்கள் பலர் திட்டமிட்டு வச்சிருக்கிறீர்கள். ஸோ அப்ப அப்போ இனி தப்பி இனி வர போகிறார்கள் எப்படி தப்பி விட போகிறார்களா இல்லாட்டி விட்டுட்டு விட போகிறார்களா? ஸோ அப்போ இதால் இந்த வசனங்களை கொஞ்சம் குறைச்சி கூடி கோடி வாழ்ந்தால் நாடி நன்மை வரும்.
இந்த காணொலியை இப்ப நீங்க முழுவதுமாகவே பார்த்திருப்பீர்கள். அஹ் உண்மையினுடைய ஒரு சுருக்கமாக சொல்ல போனால், ஒரு நபர் வந்து அஹ் இந்த புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருந்து நாட்டுக்கு வருகின்ற சமயத்துல எதற்காக ஒரு சிலர் நீங்கள் இவ்வாறு இருக்கின்றீர்கள் என்று சொல்லி அவர் ஒரு விடயத்தை சொல்ல வருகின்றார். அதற்காக அவர் பயன்படுத்திய முதலாவது வார்த்தை என்றது வந்து ஒரு தவறான வார்த்தை அல்ல, தவறான வார்த்தை என்றது வந்து ஒரு தவறான விடயத்தை அவர் சொல்வது போன்று இருக்கிறது. அதாவது அஹ் நாட்டிலிருந்து தப்பி போனவர்கள் அல்லது ஓடி போனவர்கள் என்கின்ற மாதிரியாக அவர் ஒரு விடயத்தை வந்து சொல்கின்றார். அது வந்து உண்மைக்குமே ஒரு தவறான விடயம் என்றதை வந்து மற்றைய நபர், அந்த காணொலிக்கான பதில் கொடுக்கக்கூடிய மற்றைய நபர் வந்து சுட்டி காட்டுகின்றார். ஆகவே இவ்வாறான இரண்டு விடயங்களை சுட்டு கா சுட்டி காட்டுவதற்காக பதில் போடுகின்ற வேளையில அவர் சில விடயங்களை வந்து கவனிக்காமல் பேசிவிட்டாரா என்றுதான் இன்றைக்கு பல பேரினுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. என்ன அப்படின்னா, இதுல என்னுடைய கருத்தையுமே வந்து நீங்கள் கேட்பீர்கள். உண்மைக்குமே அதிலே அந்த நபர் முதலாவதாக பேசி போட்டிருந்த அந்த நபர் வந்து, அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இங்கே வருகின்ற பொழுது ஒரு சிலர் இவ்வாறு செய்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு விடயம் வந்து அவர் தனிப்பட்ட ரீதியாக ஒரு சில விடயங்களை கண்கூடாக பார்த்திருக்கலாம். ஏன் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் சொல்லுகின்ற பொழுது, இவ்வாறு நடக்கின்றது என்றதை சொல்லுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று சொல்லி சொல்லாமல், நான் இன்றைக்கு ஒரு சிலரை சந்தித்திருந்தேன், அவர்கள் இவ்வாறு செய்திருந்தார்கள், ஆகவே இப்படியெல்லாம் செய்ய தேவையில்லைங்கிற மாதிரியாக பதிவேற்றுவதுன்றது வேறு. ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படி என்று சொல்லி கை காட்டி அவர்கள் அதுவும் அது ஒரு வார்த்தையையும் அவர் அடைமொழியாக சேர்த்து இப்படித்தான் அங்கே சென்றீர்கள் என்கின்ற மாதிரியாக அவர் சேர்த்து சொல்வதுன்றது வந்து உண்மைக்குமே ஒரு தவறான ஒரு விடயம். ஆனால் அதற்கு பதில் சொல்லுகின்ற என்கின்ற ஒரு பெயரில் அவரையும் விட வயது அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றி காணொலி போட்டவரையும் விட அந்த பதில் கொடுக்கக்கூடியவர் வந்து என்னையும் விட உண்மைக்குமே மூத்தவர், வயதில் மூத்தவர். அவருக்கு இன்னமுமே நிறைய விடயங்கள் தெரியும், அனுபவ ரீதியாகவும் சரி அவருக்கு நிறையவே தெரிந்திருக்கும். ஆனால் அவர் ஏன் சற்று அது அதற்கான ஒரு பதிலை கொடுக்காமல் ஏன் தேவையில்லாமல் அவர் வந்து அவருமே ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழர்களை கை காட்டினார் என்றதுதான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது விடை கிடைக்காத ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் வந்து ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களினுடைய உழைப்பையுமே அவர் கேள்விக்குறியாக்குவது போன்று அவர் சில விடயங்களை பகிர்ந்திருக்கிறாரோ என்றது ஒரு பொதுவான கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் வந்து அங்கே புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருப்பவர்கள் தான் உழைத்து கொண்டு இங்கே வந்து எல்லா விடயங்களையும் செய்கின்றார்கள். அவர்கள் தான் எல்லா அவர்களாலான் இங்கே வீடுகளை கட்ட முடிகின்றது, அதே மாதிரியாக ஒரு தொழிலை வந்து செய்ய முடிகின்றது. இங்கே இருந்து எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கின்றது. அதை நானுமே நேரடியாக பார்த்தேன். குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருப்பவர்கள் இல்லாவிட்டால் இங்கே இருப்பவர்களால வந்து உண்மைக்குமே வாழ முடியாது என்கின்ற மாதிரியாக சில கருத்துக்களை வந்து பதிவேற்றியிருக்கின்றார். உண்மைக்குமே சொல்ல போனால் அப்படியான ஒரு வாழ்க்கை எல்லாருக்குமே கிடைக்கிறதா என்றால் இல்லை. புலம்பெயர்ந்த தேசங்கள்ல நிறைய பேர் இருக்கின்றார்கள், உறவினர்கள் இருக்கின்றார்கள். எல்லாருக்குமே உதவி கிடைக்கிறதா, எல்லா குடும்பங்களுக்குமே உதவி கிடைக்கின்றதா என்று சொன்னால் இல்லை, இல்லையா? ஏனென்றால் அப்படி உதவிகள் கிடைத்தால் இன்றைக்கு வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய குடும்பங்கள் என்றது வந்து கிடையாது. வாழ்வாதார ரீதியில வந்து அவர்களுமே முன்னேறி செல்லலாம். ஆகவே எல்லாருக்கும் அவ்வாறான உதவிகள் வந்து கிடைத்து விடாது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பரம்பரை சொத்துக்களை வைத்துத்தான் இங்க இருப்பவர்கள் எல்லாருமே வாழுகின்றீர்கள் என்கின்ற மாதிரியாக அவர் ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து அந்த ஒரு ஒரு காணொலியை பதிவேற்றிய அந்த நபரினுடைய கருத்தின் மீது கோபம் இருக்கின்றது. அதற்கு அவர் பதிலை அந்த நபருக்கு வழங்கியிருக்கலாம். அந்த நபர் என்ன செய்தாரோ, அவர் வந்து தன்னிடம் ஒரு சில நபர்கள் வந்து இவ்வாறு காட்டிக்கொள்கின்றார்கள், தென்னை மரம் தெரியாதது போன்று பனை மரம் தெரியாதது போன்று காட்டிக்கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சிலர் செய்கின்றார்கள் என்றதை சொல்லாமல் ஒட்டுமொத்தமாக கைகாட்டியது போன்று இவரும் அந்த நபருக்கு பதில் கூறாமல் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களுக்கும் வந்து அவர் பதில் கூறியிருந்தார். அதாவது பரம்பரை சொத்துக்களை வைத்துத்தான் இங்கே இருப்பவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்றது போன்று உண்மைக்குமே அவருக்கு இதுல வந்து நிறையவே தெரிந்திருக்கும். ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் என்கின்றதை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மறுபிறவி எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முப்பது வருட கால யுத்தத்தினை தாண்டி இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் பின்னராக ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மீண்டுமாக தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டங்களுக்கு கட்டி எழுப்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற சமயத்திலே இந்த பரம்பரை சொத்துக்களை இழந்து இன்றைக்கு எத்தனையோ பேர் காணிகள் இல்லாமல் கூட இருக்கிறார்கள். இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல இன்னமுமே விடுபடாமல் கூட பல சொத்துக்கள் வந்து இருக்கின்றன. ஆகவே அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக அப்படி கை காட்டுகின்ற பொழுது உண்மைக்குமே பல பேர் வந்து இந்த விடயத்தால கவலைப்படுகின்ற ஒரு தன்மை தான் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே உண்மைக்குமே நான் இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களை குற்றம் சாட்டுறது அல்லது ஈழத்தமிழர்களை வந்து குற்றம் சாட்டுறதுன்றது எல்லாமே கிடையாது. புலம்பெயர்ந்த தமிழர்களினுடைய ஆதரவு என்றது பெரும்பான்மையாகவே இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. உண்மைக்குமே இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் இல்லாவிட்டால் என்னவாகும் என்கின்ற ஒரு நிலைமை கூட இருக்கின்றது, இல்லை என்றது கிடையாது. ஒரு சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது அரசியல் சார்ந்தும் சரி அல்லது எங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீதி கேட்டும் சரி, புலம்பெயர்ந்த மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவினால தான் எங்களுக்கு முடிந்த அளவு சில சில விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதே தவிர நாங்கள் அவர்களை ஒட்டுமொத்தமாக குற்றம் சாட்டிவிட்டு சென்றுவிட முடியாது. அப்படியான பல விடயங்கள், பல நன்மையான விடயங்கள் அவர்களால் தான் நடக்கின்றது. ஆகவே இவ்வாறு ஒரு சிலருடைய கருத்துக்களால இரண்டு நபர்களுக்கும் இடையில, குறிப்பாக இரண்டு தரப்புக்கும் இடையில, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் சரி ஈழத்தமிழர்களுக்கும் சரி ஒரு பகையினை உண்டு பண்ணக்கூடிய மாதிரியான கருத்துக்கள் பொது வழியிலே வந்து பேசக்கூடாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இது என்னுடைய கருத்துன்றதை தாண்டி இன்னைக்கு அந்த காணொலிக்கு கீழே நீங்கள் அந்த கருத்து பருவலை பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுல ஈழத்தமிழர்கள் சார்ந்து இங்க இலங்கையிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு வந்து அந்த கருத்துக்கள் சிலது வந்து பிடிக்காமல் போகின்றதால அவர்களும் ஒட்டுமொத்தமாக புலம்பெயர்ந்தோரை வந்து சாடுவதும், அதே மாதிரியாக அங்கிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்த விடயங்கள் சிலதுகள் பிடிக்காமல் போகிறதால அவர்களும் வந்து இங்கே இருப்பவர்களை வந்து சாடுவதும் என்று சொல்லி மாறி மாறி குற்றம் சுமத்தி கொண்டிருப்பது போன்று போய்கொண்டிருக்கின்றது. உண்மைக்கும் இந்த ஒரு விடயத்தை பற்றி எனக்கு பேசுங்கள், நீங்கள் பேச முடியுமா என்று சொல்லி அனுப்புகின்ற பொழுது இதனை பற்றி பேசினால் உண்மைக்குமே சிறந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கும். என்றால் தவறான கருத்துக்கள், தவறான ஒரு விடயங்கள் என்றது வந்து எங்களுக்கிடையிலேயே பரிமாறப்படக்கூடாது என்றதுக்காகத்தான். ஆகவே நான் சொன்ன கருத்துக்களை வந்து சரியாகவும் இருக்கலாம், சில கருத்துக்கள் பிழையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் அது என்னுடைய எண்ண கருத்துல இருந்து சில விடயங்களை நான் பகிர்ந்து கொள்வேன். ஆனால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அந்த இரண்டு நபர்களும் பேசிய அந்த விடயங்களையும் வந்து நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அதே சமயம் இலங்கையிலிருந்தும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பீர்கள், புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்தும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே இந்த இரண்டு நபர்களினுடைய கருத்து கருத்துக்களின் படியும் என்னுடைய கருத்துக்களின் படியும் உங்களுடைய எண்ண கருத்து என்னன்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே உங்களுடைய எண்ண கருத்துக்கள் வந்து சரியானதாக அமைகின்ற பொழுது இவ்வாறான தவறான கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு அது பாரிய அளவான பிரச்சனையாக மாறுவதை வந்து நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன்.